ஆச்சி சமையலில் தீபாவளி பலகாரம் செய்கிறதுக்கு மாவு வந்து ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்ட்டு வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரும் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆச்சி சமையலில் சின்ன வெங்காயம் வச்சு சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு நூறு கிராம் போல் எடுத்து கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். பருப்பு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதை குக்கரில் சேர்த்துடலாம். பருப்பு வேகிறதுக்கு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கால் கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இந்த சின்ன வெங்காய சாம்பார் சூடான சாதத்தில் நெய்யும் இந்த சாம்பார் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காய் இல்லாத டைமில் இந்த மாதிரி சின்ன வெங்காய சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய பழுத்த தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒன்றரை ஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு கூட நம்ம வதக்கி வச்சிருக்கதை சேர்த்துடலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சாம்பார் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா இது கூட ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக அதில் கருவேப்பிலை தூவிட்டு நம்மளோட சாம்பாரை சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான சின்ன வெங்காய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.